ரொம்ப நாள் கழிச்சு நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை பற்றி பார்க்க போறோம். அவர் எப்பொழுதும் போல திமுகவை நார் நாரா டார் டாரா கீச்சி தொங்க விட்டுருக்காரு. இந்த முறை எந்த விவகாரத்துல அவர் அப்படிலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக திமுகவின் ஒன் ஆஃப் the best ஜால்ரா ஊடகமான ஜூனியர் விகடன் இப்போ திடீர்னு திமுகவுடைய காலை வாரி விடுற மாதிரி ஒரு கவர் ஸ்டோரி பண்ணியிருக்காங்க. தூங்கும் காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, ரத்தத்தில் புரளும் தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு அப்படின்ற மாதிரி ஒரு கவர் ஸ்டோரி பண்ணியிருக்காங்க. தமிழகத்துல திமுகவுடைய ஆட்சி லட்சணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கீழ்ச்சி தொங்க விட்டுருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், பார்லிமெண்ட்ல தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி மத்திய அமைச்சர்கிட்ட சரியான செருப்படி வாங்கியிருக்காரு திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள். அவர் மட்டும் கிடையாதுங்க, மற்ற திமுக எம்பிக்கள், திமுக கூட்டணி கட்சி எம்பிக்கள்னு நிறைய பேரு சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் கிட்ட பயங்கரமா திட்டு வாங்கியிருக்காங்க. அது ஏன் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜூனியர் விகடன் மாதிரி திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய, ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு ஊடகத்தை நம்மளால பார்க்கவே முடியாது. இருந்தாலும் அப்பப்ப ஒரு 2 மாசத்துக்கு ஒரு தடவை திமுகவை தாக்கி பேசுற மாதிரியும், திமுகவுடைய ஆட்சியின் கீழே தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து எடுத்து பேசுற மாதிரியும் அப்பப்ப ஒரு சில கவர் ஸ்டோரியை பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன் அவங்க அப்படி பண்ணுவாங்கன்னா, நாங்களும் நடுநிலை தான், நாங்களும் நட்ட நடுநிலை தான் அப்படின்றத காட்டிக்கிறதுக்காக. இந்த முறை அவங்க பண்ண ஒரு கவர் ஸ்டோரி பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. திமுக ஆதரவாளர்கள் மத்தியில இது பெரிய அளவுல சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இந்த இமேஜை பாருங்களேன். தூங்கும் காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, ரத்தத்தில் புரளும் சட்ட ஒழுங்கு. இதுதான் டைட்டில், ஓகேவா? பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கார்ட்டூனை பாருங்களேன். மேல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அவர் கீழே சங்கர் ஜிவால் நினைக்கிற அவர் பேரு, அவரு தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு கீழே பாத்தீங்கன்னா அந்த மற்ற துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்க தூங்குற மாதிரி போட்டிருக்காங்க. இத மாதிரி ஒரு கார்ட்டூனை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த ஊபிஸ்கள் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த ஜூனியர் விகடனை போட்டு கடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் பார்ப்பனிய விகடன், பார்ப்பனிய திமிரை பாருங்கள், முதலமைச்சர் ஸ்டாலினை எப்படி வரைஞ்சி வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரி திமுகவினர் இந்த ஜூனியர் விகடனை போயிட்டு கடிச்சு வச்சிட்டு இருக்காங்க. இந்த ஆர்டிக்கல்ல அவங்க என்ன எழுதியிருப்பாங்கன்னா, தமிழகத்துல நடக்கக்கூடிய தொடர் கொலைகள், முக்கியமா அரசியல் கொலைகளை குறித்தெல்லாம் எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சமூக செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்து கொல்லப்பட்டு வராங்க இல்லையா, அந்த கொலைகளை குறித்தும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணங்களை குறித்தும் இந்த விவகாரத்துல தமிழக காவல்துறை எடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி எழுதியிருப்பாங்க. நாமளும் தின தின செய்தியில பார்த்துட்டு தான் இருக்கோம். சோசியல் மீடியாலும் ஏகப்பட்ட செய்திகள் நாம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த திரைப்படங்கள்ல சீன்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, காரை நடுவுல நிறுத்திட்டு உள்ள இருக்கிறவங்களை வெட்டி கொல்றதுன்னுட்டு அது மாதிரியான சம்பவங்கள் நிஜத்திலேயே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மசூதியில தொழுகையை முடிச்சுட்டு வெளியே வந்த ஒருத்தரை வெட்டி கொண்டு இருக்காங்க.
இத்தனைக்கும் அவரு முன்னாள் காவலர் வேற. பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, காவல்துறையில இருக்கிறவங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, அரசியல் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, அரசியல் பின்னணி இருக்கிறவங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஸ்டோரியில அவங்க சொல்லியிருப்பாங்க. தமிழகத்துல அது மாதிரியான விவகாரங்கள் ஏகப்பட்டது நடந்திருக்கு. முக்கியமா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அது குறித்தெல்லாம் வாயை திறக்கவே இல்லை, அதன் மீது எந்த விதமான ஒரு டிபேட்டும் நடத்தவே இல்லை. முடிஞ்ச அளவு இந்த விஷயத்தை நாம மூடி மறைச்சி மக்கள்கிட்ட இதை கொண்டு போகாம இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் செயல்பட்டாங்க. அப்படி இருந்த பல முக்கியமான சம்பவங்களை குறித்து இந்த ஆர்டிக்கல்ல அவங்க எழுதியிருப்பாங்க. இந்த கார்ட்டூனு, இந்த டைட்டில், அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பார்த்து காண்டான ஊபிஸ்கள் தான் பாவம் பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. ஏதோ நாய்வால மிதிச்ச மாதிரி வலு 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 வலுன்னு கத்திட்டே இருக்கானுங்க. ஏண்டா ஊபிஸ்களா, கொஞ்ச நாள் முன்னாடி விகடன் வெளியிட்ட ஒரு கார்ட்டூனுக்கு எதிராக மத்திய பாஜக அரசு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. அந்த நடவடிக்கைக்கு எதிராக கருத்து சுதந்திரம் பத்தி எல்லாம் பேசி வக்கனையா எப்படி எல்லாம் பேசினீங்க. இப்ப எங்கடா போச்சு அந்த கருத்து சுதந்திரம்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குறித்து இந்த மாதிரி ஒரு ஆர்டிகல் வந்ததுக்கு அப்புறமா, அந்த கார்ட்டூன்லாம் வந்ததுக்கு அப்புறமா எந்த விகடனுக்கு நீங்க சொம்படிச்சீங்களோ அந்த விகடனே போயிட்டு கடிச்சு வைக்கிறீங்க. நீங்க பேசின அந்த கருத்து சுதந்திரம் எங்கடா போச்சு? இதுக்கு தாண்டா ஊபிஸ் நீங்க எல்லாருக்கிட்டுமே செருப்படி வாங்கிட்டு இருக்கீங்க, புரியுதா? இப்போ இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். தமிழகம் முழுவதும் உள்ள ரவுடிகளை கண்காணிப்பதற்கென்றே ஒருங்கிணைந்த குற்ற புலனாய்வு பிரிவு என்ற ஒரு தனிப்பிரிவு தமிழக காவல்துறையில் இயங்குகிறது. ரவுடிகள் தொடர்புடைய சீக்ரெட் ரிப்போர்ட்டுகளை சட்ட ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கும் உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலனுக்கும் அளிப்பார்கள். சமீப காலமாக இந்த பிரிவினர் சரியாக செயல்படுவது இல்லை. மார்ச் 19ஆம் தேதி பட்டப்பகலில் ரவுடி ஜான் கொடூரமாக கொல்லப்பட்டார். அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக OCIU எந்த ரிப்போர்ட்டையும் அளிக்கவில்லை. மதுரையில் கிளாமர் காலின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக OCIU report அளித்தும் கூட லோக்கல் காவல்துறையினர் உஷாராகவில்லை. காவல்துறைக்குள் ஒருங்கிணைப்பு என்பதே இப்போது பெருத்த கேள்விக்குறியாகி இருக்கிறது என்கிறார்கள் ஓய்வு பெற்ற IPS அதிகாரிகள். இந்த விவகாரங்கள் எல்லாமே இந்த ஆர்டிகல் இருக்கிறதா இவங்களே இந்த நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. அதாவது காவல்துறை சரியா செயல்படலன்னு சொல்றாங்க, காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தனி பிரிவானது அவங்களும் சரியா செயல்படலன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு காவலர்களுக்கும் இடையே அந்த உறவானது சரியா இல்ல அப்படிங்கிறதையும் இதுல இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க இது மாதிரிலாம் இருக்கிறதுனாலதான் தமிழகத்துல சட்ட ஒழுங்கு இது மாதிரிலாம் இருக்கு, பட்ட பகல்ல பல பேர் கொல்லப்படுறாங்க, காவல்துறையில இருக்கக்கூடிய பிரிவுகள் ஒழுங்கா வேலை பார்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. பல எக்ஸ் ஐபிஎஸ்களும் இதே விஷயத்தை தான் சொல்றாங்களாமா. அடுத்து திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் பார்லிமெண்ட்ல வாங்கின சரியான செருப்படியை பார்க்கலாம். இந்த வீடியோவை பாருங்க.
Sir, I asked the minister directly, are you shying away from your moral responsibility? Tamil Nadu state government has banned online gaming. Sir, how long is it going to take from MeitY to ban all the online sites? Instead of banning the online sites, your government is only increasing the GST for the online gaming. Are you being morally right?
Speaker sir, Honorable member has no right to question the moral authority of the central government. This country functions on the federal structure defined by the Constitution of India. Defined by the Constitution of India. The Constitution of India places the moral authority, the legal authority as per the three lists. The list in under which action can be, any law can be created is with the responsibility of the state government. In list 2, entry 34, please study the federal structure, Honorable Speaker, sir. I'll request the Honorable member to respect the federal structure of the country and save the Constitution.
Question number 367.
அதாவது நம்முடைய திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய திராவிட மாடல் அரசு ஆன்லைன் கேமிங் ஆப்ஸ்கள் எல்லாத்தையுமே தடை பண்ணியிருக்காங்க, பேன் பண்ணியிருக்காங்க. அத மாதிரியான நடவடிக்கைகள் நீங்க என்ன எடுத்தீங்க? இத மாதிரியான ஆன்லைன் கேம்ஸை நீங்க தடை பண்ணாம அந்த கேம்ஸ் மீது ஏன் நீங்க ஜிஎஸ்டி வரியை அதிகப்படுத்தி இருக்கீங்க? நீங்க பண்றது சரியா, மாரலி ரைட்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆவேசமா தயாநிதி மாறன் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. பார்ப்பா, மொராலிட்டி பத்தி எல்லாம் இவர் பேசுறாரு. சார் தயாநிதி மாறன் சார், மொராலிட்டி பத்திலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? டெலிகாம் மினிஸ்ட்ரி உங்க கையில இருக்கும் பொழுது பிஎஸ்என்எல் லைனை திருடி இந்த பக்கமா விட்டு நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க? நீங்கெல்லாம் மொராலிட்டி பத்தி பேசலாமா? நம்ம தயாநிதி மாறன் அவர்கள் இப்படி பேசினதுக்கு மத்திய அமைச்சர் எப்படி செருப்படி கொடுத்திருப்பாருன்னா, இந்த தயாநிதி மாறன் மத்திய பாஜக அரசு மொராலிட்டியோட நடந்துக்குதான்னு கேட்கிறாரு, கேள்வி கேட்கிறாரு. இந்த நாடு சட்டத்தின் படி நடக்குது. அந்த சட்டமானது இந்த விவகாரத்துல ஒரு 3 பாயிண்ட் சொல்லுது. அந்த லிஸ்ட்ல செகண்ட்ல இருக்கக்கூடிய 334 கொஞ்சம் இந்த ஆளை படிக்க சொல்லுங்க. சட்ட புத்தகத்துல என்ன இருக்குன்னு கொஞ்சம் கூட தெரியாம இவரு இங்க உட்கார்ந்துகிட்டு உளறிட்டு இருக்காரு. தயவு செய்து அவங்கள இந்த சட்டத்தை கொஞ்சம் படிக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சர் சொல்றாரு. இங்க எனக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, திரு தயாநிதி மாறன் அவர்கள் எந்த தொகுதியினுடைய எம்பியா இருக்காரு? மத்திய சென்னையினுடைய எம்பியா இருக்காரு. ஓகேங்களா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் அடிப்படை வசதிகள் கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுக்காம, அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை பத்தி பார்லிமெண்ட்ல பேசாம பாருங்க, சம்மந்தமே இல்லாத விஷயத்தை பத்தி எல்லாம் பேசி எப்படி அசிங்கப்படுறாரு பாருங்க. சார், மத்திய சென்னை மக்கள் இதுக்குதான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? உங்களை ஜெயிக்க வச்சு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனாங்களா? நீங்க பண்றதுல கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்கா சார்? இதை தொடர்ந்து சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் கிட்ட திமுக எம்பிக்கள் உட்பட திமுக கூட்டணி எம்பிக்கள் வாங்கின திட்டுகளை பார்க்கலாம், பாருங்க.
Please, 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 please. माननीय सदस्यगण, सदन मर्यादा से चलता है, गरिमा से चल रहा है। मैं कुछ दिनों से देख रहा हूं कि माननीय सदस्यगण सदन की गरिमा को तोड़ रहे हैं, सदन के नियम प्रक्रियाओं का पालन नहीं कर रहे हैं। सदन में स्पष्ट रखा है नियम संख्या 349, इसको आपको पढ़ना चाहिए। उसमें पालनीय नियम में सदन की मर्यादा प्रतिष्ठा बनाए रखने के लिए कैसा अनुरूप व्यवहार होना चाहिए, कैसा आचरण होना चाहिए, ये स्पष्ट लिखा है। अगर आप टी शर्ट पहनकर यहाँ आएंगे, नारे लगा के आएंगे, नारे की लिख के आएंगे तो सदन नहीं चलेगा। अगर आप टी शर्ट खोल के आए तो सदन चलेगा, अगर आपके तुम टी शर्ट पहन के आएंगे तो सदन नहीं चलेगा। ये स्पष्ट है। सदन की कार्रवाई, आप जाइए तो बाहर आप जाइए। सदन की कार्रवाई आज 12 बजे तक के लिए ऐसे नहीं चलेगा। सदन मर्यादा से चलेगा, प्रतिष्ठा से चलेगा। कोई भी बड़ा नेता हो, चाहे कोई भी लीडर हो, कोई भी सदन की मर्यादा परंपराओं का उल्लंघन करेगा तो सदन की मर्यादा परंपरा उल्लंघन बनाना मेरी जिम्मेदारी है चेयर के नाते। इसलिए मैं फिर आपसे आग्रह कर रहा हूं कि आप जाइए बाहर, आप सदन नहीं चलाना चाहते, सदन की कार्रवाई आज 12 बजे तक के लिए स्थगित की जाती है।
அதாவது நம்முடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் இந்த நாடாளுமன்ற சபைக்கு வராரு. அவர் வரும்பொழுதே அங்க இருக்கக்கூடிய புள்ளி வச்ச கூட்டணி எம்பிக்கள் இவங்க எல்லாருமே ஏதோ மீன் மார்க்கெட்ல கத்துற மாதிரி வச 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 வசன்னு கத்திட்டே இருக்காங்க. சபாநாயகருக்கும் மரியாதை தரதில்ல, அந்த சபைக்கும் மரியாதை தரதில்ல. நீங்களே பாத்தீங்களா எப்படி அவங்க கத்திட்டு இருந்தாங்கன்னு பாத்தீங்களா? இதுக்குதான் நம்முடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய இந்த எம்பிக்கள் இந்த சபையில எப்படி நடந்துக்கணும்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அது நம்ம சட்டத்துல கூட இருக்கு, அதை எல்லாத்தையுமே தயவு செய்து இந்த எம்பிக்கள் படிக்கணும்னு. அது மட்டும் இல்லாம இந்த சபைக்கு மரியாதை கொடுக்காம இது மாதிரி நாகரிகமே இல்லாம இங்கெல்லாம் டி ஷர்ட்லாம் போட்டுன்னு வர்றது ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. அடுத்த முறை இந்த சபைக்கு வரும்பொழுது ஒழுங்கு மரியாதையா வரணும். நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எந்த கட்சியின் தலைவரா இருந்தாலும் சரி, இது மாதிரிலாம் மறுபடியும் நீங்க பண்ணீங்கன்னா உங்களை தூக்கின்னு போய் வெளியே போட சொல்வேன். இந்த சபைக்கான மரியாதையை நீங்க எல்லாருமே கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். இந்த சபையினுடைய மாண்பை காப்பாத்துறது தான் என்னுடைய கடமைன்னு சொல்றாரு. தொடர்ந்து நீங்க இப்படியே நடந்துகிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு, எச்சரிக்கை விடுக்கிறாரு. இந்த திமுக எம்பிக்களும் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பிக்களும் ஏன் இதை மாதிரி நாகரிகமே இல்லாம நடந்துக்கிறாங்க? தமிழகத்துல சட்டப்பேரவையிலும் இதே மாதிரிதான் நடந்துக்கிறாங்க, பார்லிமெண்ட்டுக்கு போனாலும் அங்கேயும் இதே மாதிரி தான் பண்றாங்க. இந்த லட்சணத்துல நாங்க தான் இந்த நாட்டுக்கு நாகரிகத்தை அறிமுகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி பெருமையா வேற பீத்தின்னு பேசுவாங்க. இது மாதிரிலாம் இவங்க பண்றதை இந்த மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்களா? இதுக்குதான் மத்திய அமைச்சர் இவங்கெல்லாம் கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாதவர்கள், கொஞ்சம் கூட நேர்மையே இல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி அப்படி திட்டினாரு. ரைட்டு. கடைசியாக நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இந்த திமுகவை, இந்த திராவிட மாடல் அரசை எப்படிலாம் காரி துப்பியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
விசில் ப்ளோயர்ஸை கண்டினியூஸாக கொல்றாங்க.
ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அப்போ என்ன தான் நடக்குது இங்கே? அப்போ அன்புமணி அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய அந்த இப்போ உடனே நம்பர்ஸை வச்சு முதலமைச்சர் என்ன சொல்கிறார், ஜெயலலிதா பீரியடில்
அதிமுக பேரெல்லாம் அதிகம் சார்.
இதே டைலாக அந்த அம்மா சலிக்க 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 சொல்லி காது வலிக்க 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 கேட்டு கை வலிக்க வலிக்க நான்லாம் எழுதியிருக்கேன். என்ன மாதிரி பல பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. அந்த அம்மா பீரியடில், கருணாநிதி பீரியடில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுது. இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்து அந்த அம்மா படிப்பாங்க. இன்றைக்கி ஸ்டாலின் படிக்கிற லிஸ்ட்டை அந்த அம்மா படிப்பாங்க. இன்றைக்கி ஸ்டாலின் படிக்கிறார், காது புளிச்சு போச்சு. அவங்க பீரியடில் நடந்ததெல்லாம் கூட ஓகே, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கொள்ளடிக்கிறதுக்காக வந்தவங்க. திராவிட மாடல் ஆட்சி இல்லை, சமூக நீதி ஆட்சி இல்லை, விடியல் ஆட்சி. விடியல் ஆட்சியில் வருஷத்துக்கு 1500 கொலை எப்படிங்க நடக்கும்? உங்களுக்கு வேணும்னா விடியல் ஆட்சி, உங்களுக்கு வேணான்னா வந்து எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தான் இது. எதற்காக இந்த வெளிவேஷம்? இன்றைக்கி ஒரு சீரியஸ் கிரைசிஸாக தானே உருவாகிட்டு இருக்குது law and order problem.
Sir, law and order problem வந்து எல்லாரும் எல்லா ஆட்சியிலுமே இருக்கு சார்.
Collapse ஆகலைங்க, கிளங்க.
இங்க எல்லாரும் எந்த சோழர் காலத்துல இருந்து எந்த ஆட்சியும் புனிதமான ஆட்சி கிடையாது இங்க.
நான் புனிதமான ஆட்சி நீங்கள் தானே சொல்கிறீங்க, அதனால தானே உங்களை கேட்குறோம், மற்றவங்கள கேட்கல. மற்றவன்லாம் வந்து கொள்ளடிக்கிறதுக்கு வந்தவன், நீங்கள் வந்து தமிழ்நாட்டை உய்விக்க வந்தவர்கள் இல்லை. முதல் வார்த்தை என்ன சொன்னார் ஸ்டாலின்? திராவிடியன் ஸ்டாக். இங்கே ஆரம்பிக்குது பிரச்சனை. மற்றவனோட நாங்கள் வசதின்னு சொன்னது. உங்களுக்கு வேணும்னா மற்றவங்க வசதி கீழடியை பேசுவீங்க, உங்களுக்கு வேணான்னா இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா எல்லா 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 மாநிலத்தையும் தான். இது ஒரு இஷ்யூவே இல்லையா உங்களுக்கு? நான் கேட்குறேன். இது எல்லா கவர்மெண்ட்லையும் இருக்குது. சோழர் காலத்துலேருந்து இருக்குன்றதுல உண்மை, களப்பிரர் காலத்துலேருந்து இருக்குது உண்மை. மனுஷன் நாகரிகமாக ஆன காலத்துலேருந்து கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமா,
அதுக்கு முன்னால் இலைகளை கட்டி கொண்டு திரிந்த காலத்திலும் கூட கொலைகள் நடந்தது. எல்லாம் உண்மை சார். இன்றைக்கி திராவிடர் மாடல் ஆட்சி, அது என்னங்க திராவிட மாடல் ஆட்சி? அது என்ன விடியல் அரசு? எல்லாருக்கும் எல்லாம்ன்றது இதுதானா? அப்போ இதை பற்றி பேச மாட்டாங்களா? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். உடனே ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து வந்து நீங்கள் படிக்கிறீங்க. இதைத்தான் அந்த அம்மாவும் பண்ணாங்க. குவாலிட்டேட்டிவான டிஃப்ரென்ஸை பாருங்கள். நீங்கள் அரசியல் கட்சி தலைவர் கொல்லப்படுறார், விசில் ப்ளோயர்ஸ் கொல்லப்படுறாங்க, தொடர்ச்சியாக அது நடந்துக்கிட்டே இருக்குது, எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்போ எதிர்கட்சிகள் வந்து உங்கள் நேரம் நல்லா இருக்குது, எதிர்கட்சிகள் உங்கள் டோட்டல் இமேஜினேஷன் இல்லை, கூட்ட நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் பேசுகிற இடதுசாரிகளும் விசிகாவும் இன்றைக்கி உங்கள் காலடியில் உக்காந்துருக்காங்க, வாலாட்டிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. அதனால் உங்கள் வண்டி ஓடுது.
திமுகவின் ஜால்ரா ஊடகமான ஜூனியர் விகடன் ஒரு கவர் ஸ்டோரி பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை பத்தி நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம் பாருங்க. அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்களோ அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் இங்க நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களும் சொல்றாரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவங்க பண்ற வேலை என்னன்னா, ஒண்ணு கோழி முட்டுறாங்க, அப்படி இல்லைன்னா இங்க நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கு மத்தவங்க மேல பழிய போடுறாங்க. தமிழக மக்களுக்காக அவங்க ஏதாச்சும் பண்றாங்களா? இல்லையே. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு இங்க வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. ஏதோ அவங்களா இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாதிரி பயங்கரமா பில்டப் பண்றாங்களே தவிர தமிழக மக்களுக்காக இந்த திராவிட மாடல் அரசு ஏதாச்சும் பண்றாங்களா? தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குன்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா திமுகக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஊடகவாதிகளும் அது குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தலானது கிட்ட கிட்ட வரும்பொழுது இந்த சட்ட ஒழுங்கு விவகாரமானது பூதாகரமா வெடிக்கும். அது கூடவே இந்த டாஸ்மாக் ஊழல்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் பெரிய அளவுல வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல ஊடகவாதிகள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. பட் அதை பத்தி எல்லாம் பெருசா இந்த திராவிட மாடல் அரசானது சட்டம் பண்ண மாதிரியே தெரியல. ஜூனியர் விகடன்ல கூட சொல்லியிருப்பாங்க, டாஸ்மாக் ஊழலை பேஸ் பண்ணி ஏகப்பட்ட கைதுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பெரிய புள்ளிகள் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அது எல்லாமே தேர்தல் கிட்ட கிட்ட வரும்பொழுது மத்திய அரசு அந்த நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற மாதிரி ஜூனியர் விகடன்ல சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சட்ட ஒழுங்கானது என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ வரைக்கும் அவர் அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தினம் தினம் பார்த்துட்டு தான் இருக்கோம். தயவு செய்து இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு அந்த இரும்பு கரத்தை கொஞ்சம் கையில மாட்டிக்கிட்டு குற்ற சம்பவங்களை ஈடுபடுறவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறத மட்டும் நான் கேட்டுக்கிறேன். ஸோ அழகாக கண்டென்ட் மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.